வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான கேக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கப்பு கேக்கு பாருங்க, சூப்பராக ரொம்ப சாஃப்டான இந்த கேக்கு. வாங்க நான் எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ லாஸ்ட் வரை பாருங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இன்னைக்கு இந்த கப்பு கேக் பண்ணுறதுக்கு மிக்சி ஜாரில் தான் இதை பண்ண போகிறேன். ஈஸியான மெத்தடில் எல்லாரும் பண்ணுற மாதிரி இந்த மிக்சி ஜாரில் நான் இன்னைக்கு இந்த சின்ன கப்புக்கு தான் முக்கால் கப் அளவு எடுத்திருக்கேன். சீனி சுகர் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு முட்டை அடிச்சு ஊற்றிக்கலாம். ஒரு மூடி அளவு வெண்ணிலா எசன்ஸு இதையும் சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கொஞ்சம் ஃப்ளஃபியாக வரும் மாதிரி அரைச்சிக்கலாம். இப்போ இதை நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இதுக்கு கூட இந்த கப்புக்கு அரை கப் ஆயில் சேர்க்கலாம். இந்த ஆயில் வந்து ஸ்மெல் இருக்காமல் இருக்கணும். கடலை எண்ணெய், தேங்காய் எண்ணெய் மாதிரி எல்லாம் சேர்க்காம கோல்டு வின்னர், சன்ஃப்ளவர் ஆயில் மாதிரி எண்ணெய் சேர்க்கலாம். இல்லைன்னா நெய் சேர்க்கலாம். நெய் இதை சேர்த்துக்கலாம். இது கூட சேர்த்துட்டு இதையும் ஒரு அடி அடிச்சுட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. அதை அந்த ப பவுலில் ஊற்றிடலாம். இப்போது இதே கப்பால் ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அரை டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா, கொஞ்சமாக உப்பு இதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்து அதில் சேர்த்துடலாம். இப்போ நல்லா அரைச்சி சே சேர்த்தாச்சு. இப்போ நம்ம இதை கலந்து விட்டுடலாம். ஒரே டைரக்ஷனில் கலந்து விடணும். இதுதான் சரியான பதம். இப்போ கடைசியாக கொஞ்சம் பால் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் போல் பால் சேர்க்கலாம். இப்போ கேக்கு மாவு ரெடி ஆயிட்டு. நான் இப்போ வீட்டிலேருந்து ஒரு மூணு கிண்ணம் எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஆயில் தடவி வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் மைதா மாவு சேர்த்துடலாம். எல்லா பக்கமும் கொஞ்சம் மைதா மாவு தடவி விட்டுடலாம். இந்த ஒரு கப்புக்கு இந்த பேப்பர் ஷீட் வைக்கிறேன். இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இது மாதிரி ஒரு தட்டு உள்ளே போட்டிருக்கேன். இனி ஒரு மூடி மேலே வச்சிடலாம். இந்த தட்டை அது மேலே வைக்கலாம். இந்த கிண்ணத்தில் அரை அளவு ஊற்றிக்கலாம், பாதி பாதி. இப்போ மூணு கப்புலையும் எடுத்து வச்சாச்சு. பபுள்ஸ் போகிறதுக்கு நல்லா தட்டி விட்டுடலாம். இதில் மேலே கொஞ்சம் டூட்டி ஃப்ரூட்டி போடலாம்.
இவ்வளோதான், எடுத்து இனி வச்சிடலாம். இப்போ உள்ள ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன், இதில் இதை வச்சிடலாம். இப்போ மூடி வச்சிடலாம். இருக்கட்டும், இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் வரை பார்க்கலாம். அடுப்பு வந்து சிம்மில் தான் வச்சுருக்கேன், ரொம்ப சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த கிளாஸ் மூடியில் ஒரு சின்ன தோரம் இருக்கும், அதை ஒரு பேப்பரால் அடைச்சி விட்ருக்கேன். ஃபஸ்ட்டில் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மீடியம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அப்புறம் கொஞ்சம் சிம்மில் வச்சிடலாம். இப்போ சரியாக பத்து நிமிஷம் ஆயிருக்கு. பார்த்தாலே தெரியும் நல்லா மேலே பொங்கி வந்துட்டுருக்கு. இப்போ பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலே வந்துட்டு இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். கேக்கு நல்லா மேலே எலும்பி வந்திருக்கு. இப்போ சரியாக இருபத்தஞ்சி நிமிஷம் ஆகுது, நம்ம எடுத்துடலாம். சூப்பரான வாசத்தோடு இருக்குது. குச்சி விட்டு பார்க்கலாம். நல்லா வெந்தாச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நல்லா சூடாக இருக்குது. சூடாக ஆறுனதும் எடுக்கலாம். இப்போ நான் இதில் நடுவில் ஒரு செரி பழம் வைக்கிறேன் அழகுக்காக. இப்போ நான் வெளியே எடுத்தாச்சு. சூடெல்லாம் ஆறிட்டு இதை நம்ம கேக்கு வெளியே எடுத்துடலாம். லைட்டாக சைடில் மட்டும் கொஞ்சம் எடுத்து விட்டால் போதும். ஏற்கனவே இப்படி இந்த மாதிரி தான் இருக்குது. இது இப்போ சூப்பராக வந்திருக்கு, நல்லா சாஃப்டாக இருக்குது. இது மாதிரி எல்லாத்தையும் எடுத்துடலாம். ரொம்பவே அழகாக வந்திருக்கு. இந்த சூப்பரான ஹெல்த்தியான இந்த கேக்கு, டேஸ்டான இந்த கேக்கை நம்ம ஈஸியாக செய்து முடிச்சாச்சு. சூப்பராக வீட்டில் குழந்தைகளுக்கு நீங்கள் செய்து கொடுத்து அசத்துங்க. குழந்தைகள் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, பெரியவங்களும் சாப்பிடலாம். கோதுமை மாவில் பண்ணியிருக்கோம். இதே மாதிரி இதே அளவுகளோடு இந்த கேக்கை நீங்கள் செய்து பார்த்து டேஸ்ட் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு நல்ல ரெசிபியோட நான் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. God bless you.